ஆனால் இன்றைக்கு தமிழ் இலக்கியங்களை, தமிழ் மொழியை உலகத்திலேயே தொன்மையான மொழி தமிழ் மொழி என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்க வந்து சொல்லல, உலகம் முழுவதும் போற இடத்துல சொல்றார், வேற நாடுகள்ல போய் சொல்றார். அப்ப தமிழ் மேல, தமிழ் மொழி மேல யாருக்கு பட்டிருக்கிறது? ஜல்லிக்கட்டை வந்து உங்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை வந்து நடைபெறாம செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும். ஆனால் மீண்டும் ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இப்படி தமிழுக்கு நாம் தான் அதிகமாக பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றோம்.
சார், இந்தி மொழியை தெரியாததால் சார், இந்தி மொழியை தெரிந்து கொள்ளாதால் ஒன்றும் ஆக போவதில்லை. டெல்லியில் இருக்கிற எனக்கு இந்தி தெரியாதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கஷ்டமா இல்லை அப்படின்னு கனிமொழி சொல்லி.
அவங்கெல்லாம் இந்தி பேசுறாங்க. நாங்க நான் சொன்னேன்னே சொல்லுங்க.
சட்ட ஒழுங்கு விவகாரங்கள் பற்றி பாஜக தொடர்ந்து அறிக்கை சொல்லிட்டு இருக்கு. ஆனா சட்டம் ஒழுங்குகள் மாறினதா தெரியலையே.
இங்க பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இங்கு யாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தான் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் பார்த்தோம், எத்தனை நம்மளுடைய சகோதரிகளுக்கு எதிரான அட்ராசிட்டிஸை நாம் பார்த்தோம். நேற்றைக்கு தான் நம்ம மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் நம்மளுடைய தாய்மாராகட்டும் சகோதரி ஆகட்டும் தனியாக ரோட்டில் நடந்து செல்ல முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்குன்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு தான் கேள்விக்குறியாக தான் இங்கு சட்டம் ஒழுங்கு இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பாரதிய ஜனதா கட்சி நாம் அந்த மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி இன்றைக்கு கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்து பகுதியிலும் நல்ல மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறோம். நன்றி அண்ணா. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அனைத்து தேர்வுகளும் தமிழில் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறோம். இந்த combined defence services, CRPF, CISF இதில் எல்லாம் நாம் தமிழில் தேர்வு எழுதுறது கொண்டு வந்திருக்கோம். ரயில்வேல தமிழில் தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி பேங்கிங் எக்ஸாமில் தமிழில் தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கிறோம். யூபிஎஸ்சியில் தமிழில் தேர்வு எழுத கொண்டு வந்திருக்கிறோம். தமிழ் மொழிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பது தேர்வு மட்டும் நமக்கு உள்ள. நான் சொன்னேன், ஐநா சபையில் முதல் முதல்ல தமிழில் குரலை, நம்மளுடைய தமிழ் குரல் கேட்டதுன்னா அது ஐநா சபையில தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஐநா சபையில தமிழனுடைய குரல் ஒலித்தது. இன்றைக்கு தமிழனுடைய நமக்கு தமிழ்நாட்டினுடைய ஆதாரம் திருக்குறள். அந்த ஆதாரம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதோடு மட்டும் கிட்டத்தட்ட 35 மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறோம். திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைக்கப்படும் நாம் சொன்னோம். திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னதை நாம் இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் நம்மளுடைய கலாச்சார மையங்களை அங்கு நிறுவியிருக்கிறோம். காசி தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாரதியாருக்கு பெருமை சேர்த்தும் விதமாக பாரதியாரினுடைய வாரணாசியில, பிரதமரனுடைய தொகுதியான வாரணாசியில இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில அங்கு நாம் பாரதியாருக்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் இன்றைக்கு தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்ப்பது நான் தான். ஏன்னா யூபி அரசாங்கம் இருந்தாங்களே, காங்கிரசும் திமுகவும் அரசாங்கத்தில் இருந்தப்போ அவர்கள் தமிழுக்கு செய்த சேவை என்ன, தமிழை எந்த அளவுக்கு பரப்ப